துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பஞ்சமசனியின் கடைசி 100 நாட்களுக்கான பலன்கள் மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய ஆறாமிடத்தில் சனி சஞ்சரிக்கும் யோகசனியின் பலன்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று கருதக்கூடிய ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் சனி பகவான் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவான் 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய யோகங்களை கொடுப்பார். வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஆறாமிடத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது ஐந்தாமிடத்திற்கான சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ஆறாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல யோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை பலப்படுத்தவிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு விஸ்வரூப வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் நுழைந்து சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு, அதாவது உங்களுடைய அடுத்த கட்ட பல சந்ததிகளுக்கு பொருள்களை சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க இருக்கிறார். இந்த வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த நிலைக்குச் செல்ல முடியும். 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் குருபகவானின் வீடான மீனம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சனி பகவான் முதல் தர யோகாதிபதியாகும். ஒரு யோகாதிபதி கிரகமான சனி பகவான் யோகஸ்தானமான ஆறாமிடத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் ஆகும். சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாக இருப்பதால் தான் அதிகப்படியான சிறப்பு பலன்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கவிருக்கிறார். எனவே அந்த காலகட்டங்களில் நீங்கள் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் தற்போது குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அஷ்டமகுருவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குருவின் நிலைப்பாடு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு போராட்டமான நிலைப்பாடாக கருதப்படுகிறது. வருகின்ற 2025 மே மாதம் வரையில் குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பார். குருபகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலை விஷயங்களில் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. இந்த தருணங்களில் உங்களுக்கு தேவையில்லாத அவப்பெயர்களும் அவமானங்களும் வரலாம். நீங்கள் செய்யாத ஒன்றிற்கு பழி சுமக்க வேண்டி இருக்கும். பெரிய அளவில் எந்த விஷயத்திலும் முதலீடு செய்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு.
வேலையாட்களை வைத்து வேலை செய்பவர்கள் வேலை ஆட்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்புவதை தவிர்த்தல் சிறப்பு. இந்த மாதிரியாக ஒரு சில விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் 2025 மே மாதம் வரையில் குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் பாவி. உங்களுடைய பாவியாக இருக்கக்கூடிய குரு எட்டில் மறையும்போது கூடுதல் கெடுபலன்கள் இருக்கும். எட்டாமிடத்தில் குரு இருக்கின்ற வரையில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக பொறுமையாக நன்கு யோசித்து எல்லா விஷயங்களையும் மேற்கொள்வது சிறப்பு. 2025 மே மாதத்திற்கு பிறகு குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கும்போது சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை பெற முடியும். ஏனெனில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கிரகங்களான சனியும் குருவும் உங்களுக்கு ஆதரவாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இதை யாராலும் தடுக்க முடியாது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய காலகட்டம் என்றால் அது 2025 வருடத்தில் ஏற்படக்கூடிய sanipeyarchi மற்றும் guru peyarchi காலகட்டங்கள்தான். தற்போதையிலிருந்து 2025 மே மாதம் வரையில் ராசிக்கு எட்டில் குரு இருக்கிறார். சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பார். கடந்த காலங்களில் சனி பகவான் ஐந்தாமிடத்தில் இருந்ததால் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக இருந்திருக்காது. உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் குழப்பமான நிலை இருந்திருக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்பம் என அனைத்திலும் செய்யலாமா செய்யக்கூடாதா நல்லதா நல்லது இல்லையா என்ற தடுமாற்றங்களும் குழப்பங்களும் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏனெனில் புத்திஸ்தானமான ஐந்தாமிடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு தெளிவு இல்லாத நிலை இருந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கான அதிர்ஷ்டயோகங்கள் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தற்போதையிலிருந்து உங்களை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோககாலம் வந்துவிட்டது. ஒரு சிலருக்கு சனி ஐந்திலிருக்கும் காலகட்டங்களில் திடீர் விபத்துக்கள் கண்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சனி பகவான் திரிகோணஸ்தானமான ஐந்தில் சஞ்சரிக்கும்போது நற்பலன்களை கொடுப்பார் என்று கருத முடியாது. இயற்கையான பாவகிரகங்கள் எப்போதுமே கோணத்தில் பயணிக்கும்போது நற்பலன்களை கொடுக்காது. சனி இயற்கையிலேயே பாவகிரகம் என்பதால் ஐந்தாமிடமான கோணத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கெடுபலன்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும். பொதுவாக குருபெயர்ச்சி ஆவதற்கு 3 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர் செல்லக்கூடிய ராசிக்கான பலன்களை வழங்க ஆரம்பித்து விடுவார். அதேபோல் சனி பகவானும் ராசிவிட்டு ராசி மாறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்னதாக அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். எனவே 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படக்கூடிய sanipeyarchi காலகட்டத்திற்கு இன்னும் சுமார் 100 நாட்களே இருப்பதால் இந்த தருணங்களில் இருந்தே சனி ஆறில் பயணிக்கும்போது கொடுக்கக்கூடிய நற்பலன்களை ஆரம்பித்து விடுவார். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கிறார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து பயணிக்கப் போகிறார். ராசிக்கு ஆறாமிடம் என்பது வழக்கு நோய் கடன். எனவே இதுவரையில் உங்களுக்கு சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற கடன்களை அடைக்க முடியும். உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இருந்து வந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த சிரமங்கள் மறையும். எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளாக இருந்தாலும் அப்படிப்பட்ட பிரச்சனைகளை எளிதாக நீங்கள் தீர்க்க முடியும். எதிரிகளுடைய தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும், எதிர்ப்புகள் கட்டுப்படும். நீங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எந்தவிதமான தடைதாமதங்களும் இருக்காது. தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து தொடர்ந்து மேலான நிலைக்கு சென்று கொண்டே இருக்க முடியும். இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை தற்போதையிலிருந்து நீங்கள் அனுபவபூர்வமாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். குருபகவான் எட்டிலிருந்து கொண்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை சனிபகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்களை செய்யக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குறைப்பார். ஜோதிடசாஸ்திரத்தின்படி சனிபகவான் ஆறாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் எளிதாக நிறைந்து கிடைக்கும். கோச்சாரத்தில் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது 3 6 10 11 இவ்வாறான இடங்களில் இயற்கையில் பாவகிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ஜனனகாலத்தில் இதுபோன்ற இடங்களில் பாவகிரகங்கள் இருந்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மிகச்சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே பாவகிரகமான சனிபகவான் ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டம் ஆகும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது அசுர வேகத்தில் இருக்கும். நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்களோ அவையெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த முடியும். இரண்டிற்கும் மேற்பட்ட வியாபாரம் அல்லது தொழில் செய்யக்கூடிய யோகங்கள் உருவாகும். வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய வருமானத்தை பன்மடங்கு அதிகப்படுத்திக் கொடுப்பார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வை சந்திக்க வைப்பார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்தில் இருந்து சனிபகவான் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அடித்தளம் அமைத்துக் கொடுப்பார். நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அவைகளை எல்லாம் உங்களை திறம்பட செய்ய வைப்பார் சனிபகவான். வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடைவதற்கு சனிபகவான் ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருப்பார். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு செல்ல முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உயர் பதவிகளும் ஊதிய உயர்வுகளும் உறுதியாக உண்டு. இந்த காலகட்டங்களில் தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் அடுத்தவர்களுக்கு ஆணை இடக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடிவரும். உங்களுடைய பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவிலான உச்சத்தை தொட முடியும். சமுதாயத்தில் மிகப்பெரிய மனிதர் என்று உங்களை பேரெடுக்க வைப்பார். இந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவதற்கு அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உண்டு.
துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தற்போதையிலிருந்து வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற தயாராகலாம். 2027 ஜூன் மாதம் வரை சனி ஆறில் அமர்ந்து அமோகமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கிக் கொண்டே இருப்பார். நீங்கள் எதைச் செய்தாலும் அதில் அசுர வளர்ச்சி உறுதியாக உண்டு. இவற்றிற்கெல்லாம் மேலாக சனிபகவான் ஆறாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். குருவும் சனியும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இது பன்மடங்கு கூடுதலான அதிகப்படியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பதை உறுதியாக ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த வாய்ப்புகளை தவற விட்டுவிடாதீர்கள், நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது சனிபகவான் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போதுதான் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையே சனிபகவான் 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போதுதான் அந்த வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும், பலன்களும் கிடைக்கும். எனவே சனி ஆறில் பயணிக்கும்போது உங்களுக்கு ராஜயோக பதவிகள் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். இரண்டிற்கும் மேற்பட்ட வழிகளில் வருமானங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வயதானவர்கள் உடல் ரீதியாக மனரீதியாக பலம் பெற முடியும். படிப்பில் முன்னேற்றம் உண்டு. சனிபகவான் கொடுக்க நினைத்தால் தடுப்பார் யாருமில்லை. சனி கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. நிலையான உறுதியான யாராலும் அசைக்க முடியாத யோகங்களை சனிபகவான் மட்டுமே கொடுக்கிறார். உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி சனி. எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளை தயவு செய்து நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.